அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாளை அடைந்திருக்கிறது. பல உக்கிரமான காட்சிகளோடு இதில் இன்றைய தினம் மிக முக்கியமான இடத்தை ஆக்கிரமிப்பது ஹூத்திஸுடைய தாக்குதல். அதனால் நாமும் அதிலிருந்தே தொடங்குகிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பது கிலோமீட்டர்களை பதினொன்னே கால் நிமிடங்களில் கடந்து சென்று இஸ்ரேலின் மத்திய பகுதியில், குறிப்பாக சொன்னால் பென் கொரியர் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் தாக்கியிருக்கிறது. இது இவ்வளவு பெரிய தூரத்தை கடந்து சென்றாலும் உரிய எச்சரிக்கையோடு தான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது ஹூத்திஸ். அடுத்து இது கடந்து சென்ற பாதையில் ரெண்டு அமெரிக்காவினுடைய டஸ்ட்ராயர் என்ற கப்பல்களை கடந்து சென்று இருக்கிறது. ஒரு பிரான்ஸோடைய இன்னொரு டஸ்ட்ராயர், அதை ஃப்ரைகேட் என்று சொல்வார் சொல்லுகிறார்கள், பதினேழாவது நூற்றாண்டில் உள்ள ஒரு பெயர். அந்த கப்பலையும் அந்த வான்படையும் தாண்டி தான் சென்று தாக்கி இருக்கிறது. இருபத்தி ஒரு இஸ்ரேலுடைய அயன்டோம் போன்ற புது கருவிகள் அதனை தடுப்பதற்கு முயற்சி செய்திருக்கின்றன. ஒன்றும் பலன் தரவில்லை, தோற்று போய்விட்டன. அது தர தன்னுடைய இலக்கை சரியாக தாக்கியிருக்கிறது. இதில் ஏறத்தாழ ரெண்டு லட்சம் பேர் பென்கொரியன் ஏர்போர்ட்டில் காத்திருந்தவர் உட்பட சிலர் ரெண்டு மில்லியன் என்று சொல்லுகிறார்கள், அது மிகவும் அதிகமாக தெரிகிறது. ரெண்டு லட்சம் பேர் அங்கும் இங்கும் புகலிடம் தேடி பதுங்கு குழிகளை தேடி ஓடியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இடையே ஏற்பட்ட ஸ்டாம்பீடு என்று சொல்லக்கூடிய கலவரத்தில் ஒருவர் ஒருவருக்கு மீது ஒருவர் மிதித்து கொண்டு ஓடியதில் இருபத்தி ரெண்டு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். ஒரு எழுபத்தி ரெண்டு பேர் மிகவும் சீரியஸாக காயம்பட்டதாக தெரிகிறது. இது ஹைப்பர்சோனிக் வர வகைராவை சார்ந்தது என சொல்லுகிறார்கள் என்பது ஹிஸ்புல்லாவுடைய அறிவிப்பு. இந்த தாக்குதல் ஹுதைதாவில் ஏற்கனவே இஸ்ரேல் தாக்கியதுக்கான ரிவெஞ்ச் அட்டாக், பழி தீர்க்கும் தாக்குதல் தான் என்று சொல்லியிருக்கிறது. உடனேயே நெதன்யாகு நாங்கள் திரும்பியும் ஹுதைதா போன்ற ஒரு தாக்குதலை நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆனால் ஹூத்திஸ் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அதில் மிகவும் முக்கியமாக நேற்று யமனுடைய ஹூத்திஸ் மையம் கொண்டிருக்கின்ற யமனுடைய பாதுகாப்பு அமைச்சர் அந்த மக்களிடத்திலே சொல்லி என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இது மூன்றாவது வெற்றி. இலியட் என்ற துறைமுகத்தை தொடுத்து தாக்கி அழித்து நிர்மூலமாக்கினோம். அதன் பிறகு டெல்லவிவை தாக்கினோம். அதன் பிறகு இப்பொழுது பென்குரியன் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் மத்திய இஸ்ரேலை தாக்கியிருக்கிறோம். இவையெல்லாம் வெற்றி என்றாலும் நீங்கள் அதிகமான தியாகத்திற்காகவும் அதிகமான தாக்குதலை எதிர்கொள்ளவும் மனநிலையை தயார் செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை சிலர் அதிகமாக ஷஹீதாக கூடிய நிலை கூட ஏற்படலாம். எந்த பக்கம் இருந்தும் எப்பொழுது வேண்டுமானாலும் தாக்குதல் வரலாம் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய உரையை நிறைவு செய்வது போல ஹூத்திஸுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், எங்களுக்கு நன்றாக தெரியும் இஸ்ரேல் திரும்ப தாக்கும் என்று, ஆனால் நாங்களும் திரும்ப தாக்குவோம், அது இஸ்ரேல் மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்கும் என்று. இனி அடுத்தால் போல் ஹூத்திஸையை மையமாக கொண்ட செய்தி என்னவென்று சொன்னால், இந்த மிசில்கள் பதிமூணாயிரம் கிலோமீட்டர் பெர் அவர், ஒரு மணி நேரத்துக்கு பதிமூணாயிரம் கிலோமீட்டர் பறக்கக்கூடிய வேகத்தில் பறக்கக்கூடியதான் இந்த ஏவுகணைகள். ஆனால் இதைவிட அதிகமாக அதிகமான வேகத்தில் பறக்கக்கூடியவை எங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது, உங்களுடைய அமெரிக்காவினுடைய தொடர் தாக்குதல்கள், அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஒன்றும் உங்களை பாதுகாக்காது, நாங்கள் நினைக்கும் இலக்கை தாக்கியே தீர்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாட்களை அவர்கள் மிகவும் விமரிசையாக கொண்டாடுவது வழக்கம். அதிலும் அவர் பேசுகின்ற போது இந்த நல்ல நாளில் நாம் இந்த வெற்றியை கொண்டாடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது யமன். யமனை பற்றி பேசுகின்ற போது நேற்று வந்த எல்லா தகவல்களும் யாஃபா என்ற அதனுடைய புது வகை மிசில்கள், அதற்கு இன்னொரு பெயர் வைத்திருக்கிறார்கள் டெல்லவிவ் மிசில் என்று. இந்த மிசிலை பற்றி சிலாகித்து பேசுகிறார்கள். ஆனால் அதை விட அதிகமாக ஹூத்திஸ் வந்து எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இந்த தாக்குதல் நடத்தவில்லை. அவர்கள் இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு இராணுவ நகர்வுகளையும் தினமும் இரண்டு முறை மூன்று முறை உட்கார்ந்து அலசி ஆலோசிக்கிறார்கள். இஸ்ரேலுடைய நடவடிக்கைகளை கண்காணிக்கிறார்கள். இஸ்ரேலை எப்பொழுது எங்கிருந்து தாக்க வேண்டும் என்பது பற்றி முடிவு செய்கிறார்கள். ஆகவே அவர்கள் மிகவும் நீண்டதொரு ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். இன்னும் பல ஆண்டுகள் இந்த யுத்தம் தொடர்ந்தாலும் நாம் தாக்கு பிடித்து நின்று சண்டை போட வேண்டும் என்ற அளவில் அவர்களுடைய ஆய்வுகளும் நகர்வுகளும் இருக்கிறது என்று சொல்லுகின்றது. அதே போல் அத்தனையும் செய்துவிட்டு கடைசியில் சொல்லியிருக்கிறார்கள், நாம் இந்த பாலஸ்தீன போராளிகளுக்காக, பாலஸ்தீனத்தில் தினமும் உயிரிழக்கின்ற அந்த சகோதர சகோதரிகளுக்காக இன்னும் பல தியாகங்களை செய்வதற்கு, இன்னும் பல தாக்குதலை செய் நடத்துவதற்கு என்று சொல்வதை விட இன்னும் பல தியாகங்களுக்காக நாம் எதிர்கொள்வோம் என்று உணர்வுபூர்வமாக பேசியிருக்கிறார்கள். அடுத்தது இந்த ஹூத்திஸோடைய இராணுவ தயாரிப்புகளை பற்றி இஸ்ரேலுடைய Israeli centre for Israel centre for security studies என்ன சொல்கிறது என்று சொன்னால், அவர்களுடைய மிசில் கெப்பாசிட்டி, அதாவது ஏவுகணை தயாரிப்புகள், ஏவுகணை ரிசர்ச் ஆய்வுகள் எல்லாம் எங்கேயோ போய்விட்டன. அவர்களுக்கு என்ன இருக்கிறது என்றால் த எபிலிட்டி டு கில், அவர்கள் நினைக்கும் இலக்கை தாக்கி அழிப்பதற்கு அவர்களால் முடியும். ஆனால் இஸ்ரேலுடைய இராணுவ தளங்களைத்தான் நேற்றும் தாக்கி இருக்கிறார்கள். பொதுமக்கள் வாழ்கின்ற பகுதியே அல்ல, இராணுவ தளத்தை தான் தாக்கி இருக்கிறார்கள். அதே போல பொதுமக்கள் உபயோகப்படுத்த நினைச்சிருந்தா பென்குரியன் ஏர்போர்ட்டை த தவிடுபடி ஆக்கிடலாம். இப்போ வெளியூருக்கு ஓடுறதுக்கு தயாரா இருக்கான் பாருங்க, அவ்வளவு பேரும் அதுல சிக்கியிருப்பான். அது அல்ல, அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய இஸ்லாமிய ஒழுக்கம் வந்து அதை தடை செய்திருக்கிறது என்பதுதான் முக்கியம். அதில் நெஞ்சை தொடுவது என்னவென்று சொன்னால், அவர்களுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அதிகமான தியாகங்களுக்கு தயாராக இருங்கள், அது இஸ்ரேலுடைய தாக்குதலுக்காக அல்ல, நம்மளுடைய காசாவில் உயிரிழந்த சகோதர சகோதரிகளுக்காக என்று சொல்லியிருக்கிறார். அவங்க அந்த யுத்தத்தை பார்க்கிறதே வேற கான்செப்ட்ல தான் பார்க்கிறாங்க. அடுத்து நாம் வழக்கமாக பார்க்கிற ஹமாஸுக்கு வருவோம். ஹமாஸ் தங்களால் முடிந்ததை நிறைய செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களை இப்பொழுது பாராட்டுவது வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய இராணுவத்தை சார்ந்தவர்கள். நேற்று நிறைய மிசில்களை தா கொண்டு ஏவி இருக்கிறார்கள் அஸ்கலான் பகுதிகளிலும் மற்ற பகுதிகளிலும். அவர்கள் ரஃபாவில் நேற்று தாக்கிய தாக்குதலில் நூற்றுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். ரஃபாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் வெளிவரக்கூடிய பத்திரிகைகள், இஸ்ரேலுடைய செக்யூரிட்டி சென்டர் இவையெல்லாம் என்னென்ன சொல்லுகிறது என்பதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகின்றோம். இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நமது இராணுவத்தினர் அங்கே சென்றவர்கள் என்ன ஆனார்கள் என்பது தெரியவில்லை. ரஃபா இவர்களுக்கு மிகப்பெரியதொரு புதைக்குழியாக இருந்திருக்கிறது. அதாவது ஒரு வாரத்திற்கு முன்னால் Netzarim the slaughter house of the Israeli forces என்று தலைப்பிட்டு கட்டுரைகளை எழுதினார்கள், ஆய்வுகளை தந்தார்கள். நெட்சாரிம் இஸ்ரேலுடைய இஸ்ரேல் இராணுவத்தினுடைய சுடுகாடு அல்லது கொலைக்களம் என்று அறிக்கைகள் தந்தார்கள். அதை பேச்சில்லை. பிலடெல்பியா அங்கே எக்கச்சக்கமா அழிஞ்சிருக்கான், அதுவும் பேச்சில்லை. நேற்றும் ரஃபாவில் நிறையவே வாங்கி கொட்டி கட்டி கொண்டு இருக்கிறான். அதனால் அமைதியாக இருப்பவர்கள் ஆழமான இழப்புகளை, ஹமாஸ் போராளிகள் ஆழமான இழப்புகளை ஏற்படுத்துகின்றார்கள் என்று நேற்று பத்திரிகைகள் எல்லாம் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கின்றன. அதுல சிலர் இறங்கி ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். ரெண்டு கான்செப்ட் சண்டை போடுது. ஒன்னு, அப்பாவிகளை எந்த நிலையிலும் தாக்க மாட்டோம் என்ற இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் அப்பாவிகளை எந்த நிலையிலும் தாக்க மாட்டோம், நமது எந்த இலக்கும் அப்பாவிகள் வாழக்கூடிய இடமாக இருக்கக்கூடாது என்று. இன்னொரு இலக்கு, அப்பாவிகளை மட்டுமே கொல்லுவோம். அதற்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, அவர்கள் எதிர்கால எதிர்காலத்தில் நமக்கு எதிரிகளாக மாறுவார்கள், அதனால் குழந்தைகளை கொலை செய்ய வேண்டும், அதனை பெற்றுத் தருகின்ற தாய்மார்களை கொலை செய்ய வேண்டும் என்பது. இன்னொன்று, இவர்களுக்கிடையில்தான் தீவிரவாதிகள் இருக்கிறார்கள் என்று. இந்த வெக்கங்கெட்ட சூழ்நிலையில் நேற்று அக்டோபரில் கொலை செய்த மூன்று அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் பற்றிய உண்மைகளை நேற்று இஸ்ரேல் ஒத்துக்கொண்டிருக்கிறது. இப்போ இஸ்ரேலில் வரக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் நத்தியானுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் எதிர்கட்சி போல தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றன, ஆய்ந்து ஆய்ந்து தந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், இந்த அப்பாவிகளை நீ கொலை செய்து மூணு ஹாஸ்டேஜஸ் அன்னைக்கு கொன்னதை அழைத்து செல்லப்பட்டவர்களை கொலை செய்து இதுவரைக்கும் மறுத்து வந்தாய், இப்பொழுது கோழைத்தனமாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறாய். அப்படியானால் உன்னுடைய நோக்கம் அவர்களை காப்பாற்றுவதல்ல என்பதை அது தெளிவுபடுத்துகிறது. அடுத்தது, ரஃபாவில் நேற்று ஒரு ஆம்புஷு நூற்று கணக்கில், அப்புறம் ஒரு பெரிய கான்வாய் இன்னும் சொல்லக்கூடிய இராணுவ அணிவகுப்பு சென்ற வாகனங்களை அழித்திருக்கிறார்கள். ஒரு டி நைன் புல்டோசருக்கு பின்னாடி நிறைய இராணுவத்தினர் ஒளிந்திருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் அழித்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரணமாக இல்லை சகோதரர்களே. முன்னூத்தி நாற்பத்தைந்து நாட்களும் தாக்கு பிடித்த இந்த போராளிகள் இன்னும் நாங்கள் தாக்கு பிடிப்போம், வலிமையோடு இருக்கிறோம். இழப்புகளும் இருக்கிறது. ஒசாமா ஹம்தான் நேற்று அறிக்கை விட்டிருக்கிறார், எங்களுக்கு இழப்புகள் இருக்கு, தியாகங்கள் நிறையவே பண்ணி இருக்கிறோம், ஆனாலும் புதிதாக நாங்கள் பலரை இணைத்திருக்கிறோம், சண்டையிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று ஹவுதிஸ் தாக்குதலுக்கு சாதாரண இஸ்ராயல் ஹமாஸ் காசா பகுதியில் உள்ள சாதாரண குடிமகன், ஒவ்வொரு குடிமக்கள் சோறுகளிலே அந்த இடிபாடுகளுக்கு இடையே உள்ள சோறுகளிலும் எழுதி போட்டு இருக்கிறார்கள், யமன் will silence you, Yemen உங்களுக்கு நம்ம பாணியில சொன்னா யமனாகவே முடிவான் என்று எழுதி போட்டு இருக்கிறார்கள். யமனை பாராட்டி இருக்கிறார்கள். எங்களுக்காக நீங்கள் தியாகம் செய்ய முன் வந்ததற்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படி ஒரு உணர்வு பூர்வமான ஒருங்கிணைப்பாக அந்த அடித்தட்டு மக்களின் மனங்களிலே இருந்து துவாக்களை பெறுகின்றவர்களாக நேற்று ஹவுத்திஸ் மாறி இருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த இடிபாடுகளுக்கு இடையேயும் அவர்கள் டெம்பரரியா வாழ்றாங்க பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு பாதுகாப்பான பகுதி, அங்கே குண்டு போட மாட்டோம் என்று சொல்லிவிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த இடத்தை குண்டு போட்டு அழிப்பான் இந்த சைத்தான் இஸ்ரேல். ஆனால் அதுக்கிடையிலேயும் பள்ளிக்கூடங்கள் நடக்கின்றனவாம். ஆச்சரியமாக இருக்கிறது. டென்ஸ்ல இரு தங்களுக்கு தெரிந்த கல்வியை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒரு தலைமுறைக்கு கல்வி இல்லாமல் ஆகிவிடுகிறது என்று நாங்கள் கல்வியை கற்றுக் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது முக்கியமான போர்க்களம் காசாவை பொறுத்த வரைக்கும் ரஃபா, அங்கிருந்த பிணங்களை எண்ணவே முடியல. எந்த அளவுக்கு தெரியுமா? அவனுக்கு இஸ்ரேலுக்கு தட்டுப்பாடு, ஆட்கள் தட்டுப்பாடு. ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த அகதிகளை இராணுவத்தில் சேர்த்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஆப்பிரிக்காவில் பல்வேறு விதமான குழுக்களுக்கு இடையே சண்டை. அந்த குழுக்களுக்கு இடையே உள்ள சண்டையில் சிக்கிக் கொள்ளாமல் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நிறைய பேர் இஸ்ரேலுக்கு வருகிறார்கள். அவர்களை ரிஃப்யூஜி ஸ்டேட்டஸ் கூட இல்லை, அசைலம், அதாவது புகலிடம், அகதிகளாக அல்ல, புகலிடம் தேடி வருபவர்கள் என்று வைத்திருந்தான். இப்பொழுது அவர்களில் முப்பதாயிரம் பேரை நீங்கள் பட்டாளத்தில் சேருங்கள், உங்களுக்கு நாங்கள் அடுத்த சட்டபூர்வமான குடியுரிமைகளை வழங்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஏன்னா அவன் இராணுவம் போக மாட்டாங்க, இருக்கிறவன் ரிசைன் பண்றான், போனவன் திரும்ப வரல, கணக்கும் இல்லை. அமெரிக்கால இருந்து இன்னும் கால்குலேட்டர் வந்து சேரல நத்தியானுவுக்கு அந்த கணக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போ ஆப்பிரிக்கால இருந்து வரக்கூடிய அசைலம் தேடி வரக்கூடியவர்களை இவர்கள் பட்டாளத்தில் சேர்க்கிறார்கள் கட்டாயப்படுத்தி என்பது இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனாக எல்லா இடமும் பேசப்படுகிறது. அடுத்தது மேற்கரைக்கு வந்தால் ஜெனின்ல, தூபாஸ்ல, பெத்லஹேம்ல, துல்காம்ல நேற்று சரியா அடி வாங்கியிருக்கேன். இஸ்ரேலிய இராணுவத்தினர்லாம் மயங்கி போய் நிற்கிறான். ஒருத்தன் தலைப்பு தலைப்பு போடுறான், நம்ம இஸ்ரேலினோட உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாம் நன்றாக தூங்குகிறான். ஏன் தெரியுமா? இப்பொழுது தூங்கிக் கொள்வோம், இனிமேல் சாவதற்கு என்று தூங்குகிறான். ஏனென்றால் அவனால் முடிந்தது எதுவும் இல்லை. இதனிடையே இன்னொரு செய்தி வெளியே வந்திருக்கிறது. நேற்று நான் ஐன் ஜமீர் என்ற இடத்தை, அதுவும் வேவு பார்க்கிற மையம்தான், அதை தாக்கியது ஹிஸ்புல்லா என்று சொன்னேன். அதிலிருந்து ஒரு உண்மை வெளிவந்திருக்கிறது. அதுல இருபத்தி ரெண்டு இஸ்ரேலிய வேவு பார்க்கும் அதிகாரிகள், அதாவது டாப் இன்டெலிஜென்ஸ் ஆபரேட்டர்ஸே கொலை செய்யப்பட்டு இறந்திருக்கிறார்கள். எழுபத்தி ரெண்டு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இப்படி அள்ளி அள்ளிக்கொண்டு செல்லுகிறது. அடுத்தது ஹிஸ்புல்லாவில் அக்ரி என்ற ஹிஸ்புல்லா நேற்று அக்ரிங்கிற இடத்தை தாக்கியிருக்கு. டெல்லவிலிருந்து முன்னூறு முன்னூறு அடிதான் அது. அடுத்தது சஃபத் சொல்லக்கூடியது பார்டர், நார்தன் இஸ்ரேலுடைய பார்டர், அது நேற்று கம்ப்ளீட்டா ஒன்றும் இல்லாம ஆயிட்டு. மீண்டும் நாலு குடியிருப்புகளை சைரன் சத்தத்தோட தாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வெளியே போய்விட்டார்கள். இப்ப இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, நீங்களெல்லாம் இப்ப துண்டறிக்கை கொடுக்குது. முன்னாடி காசால துண்டறிக்கை கொடுத்தது எப்படி தெரியுமா? நீங்கள் எல்லாம் இங்கிருந்து போய்விடுங்கள், நாங்கள் தாக்க போகிறோம் என்று. இப்போ துண்டறிக்கை கொடுக்கிறது எங்க? நார்தன் இஸ்ரேல்ல அல் வாசிம்ங்கிற இடத்துல நேற்று துண்டறிக்கை கொடுத்துருக்கு. நீங்க எல்லாம் ஓடி டெல்லவிக்கு வந்துடாதீங்க, அல் கையும் ஏரியால போய் குடியிருங்கள், உங்களை அவர்கள் தாக்க போகிறார்கள். ஆகவே நீங்கள் உங்களோட குடியிருப்புகளை காலி செய்துவிட்டு அல் கையும் ஏரியால பதுங்கு குழிகள் இருக்கிறது, அங்கே வந்து குடியிருங்கள். எப்படி மாறி இருக்கு பார்த்தீங்களா தலைகீழ. அடுத்தது வழக்கமான தாக்குதல்களை நடத்திய ஹிஸ்புல்லா பெக்காங்கிற இடத்துல இஸ்ரேலை தாக்கி இருக்கு. ஒன்பது குழந்தைகளை கொலை செய்திருக்கிறார்கள். அப்பாவிகளை கொலை செய்கிறதானே இவங்களுடைய போர் தந்திரம். ஒன்பது குழந்தைகளை கொலை செய்திருக்கிறார்கள். அடுத்தது சராஃபத் என்ற கிராமம், அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்த கிராமத்தை தாக்கி இருக்கிறார்கள். இவை இரண்டுக்கும் பதிலாக அல் மாலிக்கியா, அல் மீத்திலியா, அல் ஜவுரா, அல் ரம்யா, சமோகா போன்ற செட்டில்மெண்ட்டுகளை நேற்று அடித்து இருந்த கட்டடங்கள் ஆட்கள்லாம் போயிட்டான், எல்லாத்தையுமே அடித்து துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். சொலோமியில ஒரு ரெண்டு ஒரு பில்டிங்ல இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து நிறைய பேர் வந்து ஒருத்தருக்கும் தெரியாம பதுங்கி இருக்கிற மாதிரி பதுங்கி இருந்திருக்காங்க. பேரிகேட்டட் இது, அதை வந்து நிறைய பாதுகாப்பு வளையங்களுக்குள்ளால் இருந்திருக்கிறார்கள். அதை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. இருந்தவர்கள் எல்லோரும் இறந்திருக்கிறார்கள். அதே மாதிரி கோலான் டிவிஷன்ல நூத்தி எண்பத்தி எட்டாவது படைப்பிரிவு என்று ஒன்றை கொண்டு வைத்திருக்கிறார்கள், அதையும் தாக்கியிருக்காங்க. நேற்று கோலான்ல நாற்பது ராக்கெட், நான் ஏற்கனவே சொன்னேன், சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸாக அது மீண்டும் மாறுகிறது. அறுபத்தேழு யுத்தத்தில் இஸ்ரேல் கைக்கு போனது மீண்டும் திரும்ப வருகிறது. அடுத்தது கோலானில் தாக்கியதில் ரெண்டு ட்ரோன்ஸ் தாக்கினால எங்க இராணுவத்தினர் நிறைய பேர் இறந்து விட்டார்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே பயங்கரமான ப்ரெஷர் இஸ்ரேலுக்கு. நார்தன் இஸ்ரேல நான் என்ன செய்ய, வடக்கு இஸ்ரேல என்ன செய்ய போற, லெபனான் பார்டர்ல நீ என்ன செய்ய போறன்னு நெதன்யாகு மீட்டிங் வாரம் சொல்லிட்டு வரல.
அங்கே இருக்கக்கூடிய யுரி கோர்டான் என்ற நார்தன் கமாண்டர், இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி கமாண்டர் என்ன சொல்றான்னா, யுத்தத்தை தொடங்குவோம், இல்லைன்னா அழிஞ்சு போயிடுவோம், ஹிஸ்புல்லாவோட யுத்தத்தை தொடங்குவோம், தரைவழி தாக்குதலை நாம் நிறைய சாதிக்கலாங்கிறான். யோகால் என்று சொல்றான், ஏயா இந்த காசால இருந்து இன்னும் வெளியில வர முடியல, காசால யுத்தத்தை க்ளோஸ் பண்றதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறான். Chief of staff Herzi Halevi என்ன சொல்லான்னா, தயவு செய்து நான் எந்த ஆர்டரையும் தரமாட்டேன், நீ ஹிஸ்புல்லா கூட சண்டைக்கு போகாத, ஏன்னா வந்துட்டான் ஹவுத்தீஸ் வந்து அங்க வந்துட்டான், சிரியால இருக்கான், ரொம்ப ஈஸியா உள்ள இறங்கி வந்துருவானுவான், அதனால அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதில் நமக்கு பதட்டம் இருக்கிறது, பீதி இருக்கிறது, ஆகவே நீ தயவு செய்து அந்த பக்கத்துல ஏதாவது ஆரம்பிச்சிடாத என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் யுரி கோர்டன் என்ன கோர்டின் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், நம்ம நிறைய சாதிக்கலாங்கிற மாதிரி சொல்றான். யோகல் என்று சொல்றான், ரஃபாவுக்கு போய் சாதிச்சாச்சு, கானியனூஸ்ல போய் சாதிச்சாச்சு, நெட்ஸ் அருமை ஆரம்பிச்சு சாதிச்சாச்சு, பிலடெல்பியால சாதிச்சாச்சு, சும்மா ஏரியா நாம் நம்மளுடைய அழிவை நாமே தேடிக்கொள்ளக்கூடாது என்று சொல்லியிருக்கிறான். இத்தனைக்கும் நத்தியானுக்கு வாரேன் என்று சொல்லி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த ப்ரோக்ராமுக்கு வரவே இல்லை. அதனால இப்போ ஆட்டோமேட்டிக்கா கோலான் ஹைட்ஸ் வந்து சிரியாவுக்கு வந்துட்டு அந்த இடம் வழியாகவும் ஹூத்திஸ் வந்து இஸ்ரேலை தாக்குவார்கள் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அது எப்படி என்று பார்ப்போம். அடுத்தது நேற்று சுப்ரீம் கவுன்சில் ஆஃப் சர்ச்சஸ் ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு. அதுல என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், த ப்ராஃபட் ஆஃப் மெர்சி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லை அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் அழைப்பது the prophet of mercy, humanism and tolerance. அதாவது மன்னி கருணை, ஹியூமனிசம் மனிதாபிமானம், சகிப்புத்தன்மை, இவற்றின் பிறந்த நா இவ இவற்றின் நாயகராக பிறந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் பிறந்த நாளில் நாங்கள் ஒரு அறிக்கையை தருகிறோம், அந்த அறி ஒரு தீர்மானத்தை அறிவிக்கிறோம். அது என்னவென்று சொன்னால், அல் அக்ஸா பள்ளிவாசலை, அதாவது உங்கள் கிபிலாவை, நமக்கு குத்துற மாதிரி சொல்றாராம், உங்கள் கிபிலாவை முன்னேற்றத்தின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அந்த பள்ளிவாசலை நீங்களே கையகப்படுத்த வேண்டும். வேகமாக ஜுடைசேஷன் என்று சொல்லக்கூடிய யூதமயமாக்கல் நடந்து கொண்டிருக்கிறது, அதிலிருந்து நீங்கள் அதை காப்பாற்ற வேண்டும், முஸ்லிம்களை அதை ஆள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்போ அவர்கள் சொல்லுகிற இந்த மெர்சி, ஹியூமனிசம் அண்ட் டாலரன்ஸ் இது வரைக்கும் என்னப்பா செய்தீங்க? ஆயிரக்கணக்கான பக்கங்கள் உலகம் முழுவதும் எழுதி டெரரிஸ்டோட தலைவருங்கிற மாதிரி எழுதிட்டு இருந்தீங்க. இப்பமாவது புரிஞ்சுக்கிட்டேலா? யூதர்களுடைய கைகளில் உங்களுடைய புனித தலங்கள் நாசமா போகிறது. இந்த அளவும் இந்த நிமிடம் வரைக்கும் முஸ்லிம்களின் கைகளில் அது இருப்பதால் பாதுகாப்பாக இருக்கிறது. அதை நீங்கள் உணர்ந்து மிக நன்றியோடு அறிக்கை விட்டு இருக்கிறீர்கள். எங்களுக்கு எடுத்து முஸ்லிம்களுக்கு எடுத்து சொல்லுகிறார்கள், இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணேற்றத்தின் போது பயன்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் இது உங்களுடைய முதல் கிபிலா, இது உங்களிடமே இருக்க வேண்டும் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். நெக்குருக ஒரு நல்ல அறிக்கை. அது உலகை பல பலமாக சுற்றி வருகிறது. அடுத்தது ஜோர்டான். இந்த முனாஃபிக் ஜோர்டான்ல ஆட்சி மாற்றம் வருகிறது. திடீரென அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்ட மந்திரி சபை, அந்த மந்திரி சபை இப்பொழுது ரிசைன் பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகு ஜாஃபர் ஹுசைன் என்பவர் அழைக்கப்பட்டு மந்திரி சபை அமைக்கப்பட்டிருக்கிறார். அங்கே முஸ்லிம் இஸ்லாமிய இஸ்லாத்தை கொள்கையாக கொண்ட, அதாவது இஸ்லாமிஸ்டுகளுடைய தலையை தூக்கி வருகிறது. அவர்கள் இன்னும் ஜோர்டானுக்கு உணவு அனுப்பி, இஸ்ரேலுக்கு உணவு அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள், எரிபொருட்களை அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வான்வழியாகவோ கடல் வழியாகவோ இஸ்ரேலு, வான்வழியாக அல்ல கடல் வழியாக இஸ்ரேலுக்கு எதுவுமே வர முடியாது என்ற சூழ்நிலையில் தரைவழி மார்க்கம்தான் அவர்களுக்கு எளிதாக உணவு கிடைக்கக்கூடியது. ஆனால் அதையும் நேற்று ஹிஸ்புல்லா சகோதரர்கள் ஒரு தாக்கு தாக்கியிருக்காங்க. ஜோர்டானியன் ரிவர், ஜோர்டான் ரிவர்னு சொல்லக்கூடிய ஜோலா ஜோர்டான் ஆத்தங்கரையில் அப்படி அதை ஓரளவுக்கு தடுத்து இருக்கிறார்கள். அடுத்தது இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் ஈராக் வந்து ஹைஃபாவில் நேற்று ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இப்படி இந்த யுத்தம் பல்வேறு கட்டங்களையும் கடந்து போகிறது. ஜோர்டானில் வரக்கூடிய ஆட்சி மாற்றம் ஒருவேளை முனாஃபிக் தனத்திலிருந்து விடுபடுவதற்கு உதவி செய்யுமா என்று பார்ப்போம். ஆனால் சுற்றி பகை வந்து சூழ்ந்து விட்டது இஸ்ரேலுக்கு. ஒரே வழிதான், சரண்டர் ஆகிறது அல்லது அழிவது. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.